தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த ஆண்டு காலமானார். அவரது மறைவு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியது. தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இப்போது வரையிலும் அவரது நினைவிடத்தில் ஏராளமானோர் சென்று அவர் நினைவாக தங்களது அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் திரைப்படங்களில் நாயகனாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் சகாப்தம் என்ற திரைப்படம் வெளியானது. அவரது முதல் படமாக அது இருந்தது. அதனைத் தொடர்ந்து மதுரை வீரன் என்ற படத்தில் நடித்தார். பின்னர் தனது தந்தை விஜயகாந்துடன் தமிழன் என்று சொல் படத்தில் நடித்து வந்தார். அப்படம் தேர்தல், விஜயகாந்தின் உடல்நிலை ஆகியவற்றால் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் படைத்தலைவன் என்ற படத்தில் சண்முக பாண்டியன் தற்போது நடித்து வருகிறார். இப்படத்தை அன்பு என்பவர் இயக்கி வருகிறார். மேலும் இப்படத்திற்கு இளையராஜா இசையமைக்கிறார். கடந்த ஆண்டு விஜயகாந்த் பிறந்த நாளை ஒட்டி இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டது. மேலும் தேமுதிக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் விஜயகாந்த் படத்தின் போஸ்டரை வெளியிட்டார். குறிப்பிட்ட ஒரு காட்சியில் யானைகளுக்கு இடையே நின்று சண்டை போட வேண்டும் என்றாராம் இயக்குனர். மிகவும் ஆபத்தான காட்சி அமைப்பு என்றாலும் எந்தவித தயக்கமும் அச்சமும் இன்றி நடித்து முடித்துள்ளார் கேப்டனின் வாரிசான சண்முக பாண்டியன். காடும் அதை சார்ந்த இனமும் தான் இப்படத்தின் கதைக்களம். இந்த உலகத்தில் நம்பிக்கை தரக்கூடிய பல்வேறு அம்சங்கள் உள்ளன. வனம் போன்ற அதிசயம் வேறு கிடையாது. இதை படத்தில் விவரித்துள்ளோம். ஒரு யானைக்கும் கதாநாயகனுக்கும் இடையே உள்ள அன்பான உறவை விவரிக்கிறது இந்த படம்தான். தான் நேசித்த ஒரு விலங்குக்காக எத்தகைய தூரத்துக்கும் செல்வான் நாயகன். எதை செய்யவும் அவன் தயங்க மாட்டான். ஒரு பிரச்சனையை தீர்க்க பல விதங்களில் இறங்கி போராட வேண்டும். ஒரு சாமானியனால் அவ்வாறு செய்ய முடியவில்லை எனில் தானே ஒரு படைத்தலைவன் போல் களத்தில் இறங்கி போராடுவதுதான் தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட போராட்டத்தை எதிர்கொள்ளும் படைத்தலைவன் தான் என் கதாநாயகன் என்கிறார் இயக்குனர் அன்பு. சண்முக பாண்டியனை தாம் எப்போதுமே உற்று கவனித்து வந்ததாக ஊடக பேட்டி ஒன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார். படைத்தலைவன் கதையும் கூட அவரை மனதில் நிறுத்திதான் எழுதப்பட்டது என்றும் தாம் விவரித்த கதையை மிக ஆத்மார்த்தமாக சண்முக பாண்டியன் கேட்டுக்கொண்டார் என்றும் சொல்கிறார். கதை கேட்டு நடிக்க ஒப்புக்கொண்ட அடுத்த நாளே தன் உடல் எடையை அதிகரிப்பதற்கான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள தயாராகிவிட்டாராம் சண்முக பாண்டியன். படத்தில் நடிக்க தேர்வு செய்யப்பட்ட யானையிடமும் நெருங்கி பழக தொடங்கிவிட்டாராம். அந்த யானையும் சண்முக பாண்டியன் மீது பாசம் காட்ட தொடங்கிவிட்டது. படப்பிடிப்பு அரங்கில் அவர் வரவில்லை என்றால் தேடத் தொடங்கிவிடும். அதை கண்டு அனைவரும் வியந்தோம். இருவரும் அருகருகே நிற்கும் போது சண்முக பாண்டியனுடன் யானை மிகுந்த பிரியத்துடன் விளையாடுவதை பார்க்க அழகாக இருக்கும். திட்டம் போட்டு செயல்படுவதால் மட்டும் யானையின் அன்பை பெற்றுவிட முடியாது. உண்மையான அன்புக்கு தான் அது தலைவணங்கும். அப்படி இந்த யானையை தன்னுடைய அன்பால் கட்டி போட்டார் சண்முக பாண்டியன் என்கிறார் இயக்குனர் அன்பு. இப்படத்துக்கான பெரும்பாலான காட்சிகள் காட்டு பகுதியில் தான் படமாக்கப்பட்டுள்ளதாம். தமிழகத்தின் பொள்ளாச்சி பகுதியில் இருந்து ஒடிசா மாநிலம் வரை சென்று படப்பிடிப்பை நடத்தியுள்ளனர். இந்நிலையில் விஜயகாந்த் மறைவுக்கு பின்னர் இப்பொழுது ஏஐ டெக்னாலஜி மூலம் மீண்டும் அவரை படத்தில் கொண்டு வர திட்டமிட்டு வருகின்றனர். அதன்படி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் அனுமதி வாங்கிய பின்னர் கோட் படத்தில் வெங்கட் பிரபு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கேப்டனை மீண்டும் திரையில் காட்ட இருக்கிறார். இப்பொழுது கேப்டனை மற்றொரு படத்திலும் இதே தொழில்நுட்பம் மூலம் கொண்டு வர திட்டமிட்டு வருகின்றனர். அதற்காக அந்த குழு லண்டனில் முகாமிட்டிருக்கிறது.
விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்திலும் கேப்டன் வர இருக்கிறார். விஜயகாந்த் மறைவில் நடிகர் ராகவா லாரன்ஸ் சண்முக பாண்டியன் விரும்பினால் அவர் படத்தில் நடிக்க தயார் என்று வாக்குறுதி கொடுத்தார். இப்பொழுது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியும் உள்ளார். சண்முக பாண்டியன் நடிக்கும் படம் படைத்தலைவன். இந்த படத்தில் சண்டை காட்சிகளில் நடித்து ராகவா லாரன்ஸ் மிரட்டியிருக்கிறார். படத்தை பார்த்த ராகவா லாரன்ஸ் படம் சூப்பராக வந்திருக்கிறது, இந்த காட்சிகளை அப்படி வைக்கலாம் இப்படி வைக்கலாம் என நிறைய அறிவுரைகளை கூறியுள்ளார். கூறியது மட்டுமல்லாமல் அந்த படத்தில் பதினைந்து நாட்கள் நடிக்க கால்ஷீட் கொடுத்திருக்கிறார். படைத்தலைவன் படத்தில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்த் கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் வருகிறார். அதற்காக லாரன்ஸ் சண்முக பாண்டியனுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்திருக்கிறார். இந்த படம் விஜயகாந்த் மகனுக்கு சினிமாவில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் எனவும் கூறி வருகிறார்.